அனைவருக்கும் வணக்கம். மௌனாலய ஹெல்த் சென்டர்லேருந்து Healer Varalakshmi. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கட்டும். பரம்பரை பரம்பரையாக வர வியாதி, அதாவது DNA மூலயமா வர அனைத்து வியாதிகளையுமே தடுக்க முடியும். அது எப்படின்னா, ஒரு பெண் கன்சீவ் அதாவது தாய்மை அடையும் போது அவளோட கிட்னியோட எனர்ஜி, அதாவது சிறுநீரகத்தின் பஞ்சபூதங்களின் ஆற்றல் சமநிலையில் இல்லாத போது அவள் 10 மாதங்கள் சுமந்து அந்த பெற்றெடுக்கும் அந்த குழந்தை தாயினுடைய அனைத்து வியாதிகளையும் கொண்டே பிறக்கும். அதே போல தாங்க ஆணுக்கும். ஆண் உடலுறவுக்கு பின் அடி முதுகு தண்டு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, கை கால் விரல்களில் வலி, சோர்வு இந்த மாதிரி இருக்கும் நிலையில் அவருடைய மனைவியின் வயிற்றில் வளரும் கரு தகப்பனுடைய அனைத்து வியாதிகளையும் கொண்டே பிறக்கும். சரி, இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறதுன்னா, ஒரு பெண் கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி அவளோட கிட்னியோட எனர்ஜி பேலன்ஸாக இருக்கா என்பதை செக் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு அவள் கன்சீவ் ஆகி 10 மாதங்கள் சுமந்து அந்த பெற்றெடுக்கும் குழந்தை ஆரோக்கியமானதாகவும் பரம்பரை வியாதிகள் இன்றியும் வளரும். இதே போல தாங்க ஆணும் உடலுறவுக்கு பின்னு மனதளவில் அமைதியும் உடம்பளவில் சுகமும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும் நிலையில் பிறக்கும் அந்த குழந்தை மனநிலையில் பக்குவமுடையதாகவும் திடமான தேக ஆரோக்கியத்துடனும் பிறக்கும். அது மட்டும் இல்லைங்க, பரம்பரை வியாதிகள் இன்றியும் வளரும். நன்றி.